بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தி நபியுடைய இந்த பாடத்தில் இறுதி தஷஹுத் தொடர்பாக சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நான்காவது ரக்காத்துக்கு பிறகு அல்லது மூன்றாவது ரக்காத்துக்கு பிறகு மக்ரிப் தொழுகையிலே இறுதி அத்தஹியாத்துக்காக, இறுதி தஷஹுதுக்காக வேண்டி நாம் அமர்வோம். அந்த தஷஹுதிலும் முதல் தஷஹுதில் என்ன ஓதுகிறோமோ, எப்படி கைகளை வைக்கிறோமோ, என்ன செய்ய வேண்டுமோ அதே விஷயங்கள் தான் இறுதி தஷஹுதிலும் செய்ய வேண்டும். ஆம், ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்படும். அதில் ஒரு விஷயம் என்ன என்று கேட்டால் உட்காரக்கூடிய வழிமுறை. குறிப்பாக ஏற்கனவே நாம் சொன்னது போல் லுஹர், அசர், மக்ரிப், இஷா இந்த நான்கு தொழுகையுடைய இறுதி தஷஹுதாக இருந்தால் தவர்ருக் வழிமுறைப்படி உட்கார வேண்டும். தவர்ருக் உடைய வழிமுறை என்று சொன்னால் தரையில் உட்கார்ந்து இடது காலை வலது காலுக்கு கீழே ஆக்கிக் கொள்வது, இது தவர்ருக் என்கிற வழிமுறை. இது லுஹர், அசர், மக்ரிப், இஷாவுடைய இரண்டாவது சலாம் கொடுக்கக்கூடிய தஷஹுதில் மாத்திரம்தான் இந்த அமர்வை நாம் பயன்படுத்த வேண்டும். இதற்கான ஆதாரத்தை ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். இன்னொரு ஆதாரம் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது காலை வலது காலுக்கு கீழே ஆக்கிக் கொள்வார்கள். அடுத்து அந்த வலது காலை என்ன செய்வது சொன்னால், வலது காலை ஒன்று நிப்பாட்டி வைக்கலாம். நிப்பாட்டி என்று சொன்னால் விரல்கள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்கும் விதத்திலே, அல்லது வலது காலை வலது பக்கமாக படுக்க வைப்பது, அப்படியும் செய்யலாம். இந்த இரண்டு வழிமுறைகளும் ஹதீஸில் உண்டு. எனவே முதல் தஷஹுதுக்கும் இந்த கடைசி தஷஹுத் இரண்டாவது தஷஹுதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் இந்த அமர்வு தொடர்பாக, இந்த அமர்வு தொடர்பான விஷயம். முதல் தஷஹுதாக இருந்தால் அல்லது இரண்டு ரக்காத்துடைய முதல் மற்றும் கடைசி தஷஹுத் இருக்கிறதே ஒரே தஷஹுத் தான். அந்த தஷஹுதாக இருந்தால் அங்கு இஃப்திராஷ் என்கிற வழிமுறைப்படி தான் உட்கார வேண்டும். அதாவது இடது கால் மீது உட்கார்ந்து வலது காலை நிப்பாட்டுவது. ஆனால் இரண்டு தஷஹுத் உள்ள தொழுகையாக இருந்தால் அதில் இரண்டாவது தஷஹுதில் தவர்ருக் என்கிற வழிமுறைப்படி உட்காருவது. அதில் தரையில் உட்கார்ந்து இடது காலை வலது காலுக்கு கீழே ஆக்கி கொண்டு அடுத்து வலது காலை ஒன்று நிப்பாட்டி வைக்கலாம். நிப்பாட்டி வைப்பதற்கு அபு ஹுமைத் அஸ்ஸாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸிலே சஹி புகாரியிலே ஆதாரம் உண்டு. அல்லது வலது காலை படுக்கவும் வைக்கலாம். படுக்க வைப்பது என்று சொன்னால் விரல்கள் வலது பக்கமாக இருக்க வேண்டும், இடது பக்கமாக உள் பக்கத்திலே ஆக்கிக் கொள்ளக்கூடாது. விரல்கள் வலது பக்கமாக இருக்கும் விதத்திலே காலை படுக்க வைப்பது, பாதங்களை. அதற்கான ஆதாரம் அப்துல்லா பின் ஜுபைர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அன்பானவர்களே, தவர்ருக் என்கிற வழிமுறை இதை பயன்படுத்துவது இது ஒரு வித்தியாசம். மற்றபடி அத்தஹியாத் ஓதுவது, அதாவது தஷஹுத் ஓதுவது, சலவாத் ஓதுவதும் முதல் தஷஹுதிலும் ஓத வேண்டும், இறுதி தஷஹுதிலும் ஓத வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். சலவாத், ஆம், சலவாத் ஓதக்கூடிய விஷயத்திலே கூடுதலான ஒரு செய்தியை இங்கு ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அது என்னவென்றால், ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதாக பார்க்கிறார். தொழும் பொழுது அவர் சப்தமாகவும் துவாக்களை ஓதுகிறார். அவர் ஓதும் பொழுது தஷஹுதிலே அல்லாவை புகழவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சலவாத்து சொல்லவில்லை. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை உணர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஜிலஹாதா, இவர் அவசரப்பட்டு விட்டார், சல அல்லாவை புகழாமல் ரசூல் மீது சலவாத் சொல்லாமல் தன்னுடைய துவா மாத்திரம் அந்த தஷஹுதிலே கேட்டுக்கொள்கிறார். அதுக்கு ரசூல் சொன்னார்கள், இவர் அவசரப்பட்டு விட்டார். பிறகு அழைத்து அவர்களுக்கு சொன்னார்கள். அதேபோல் தான் ஒரு சஹாபி தொழுதார்கள், அவரும் துவா லேசாக கேட்கும் விதமாக ஓதியிருப்பார். அப்போது கேட்டால் அவர் அல்லாவை புகழ்ந்து பிறகு ரசூல் மீது சலவாத்து சொல்லி பிறகு தனக்கு தேவையான துவாக்களையும் கேட்கிறார் தஷஹுதிலே. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உதுஉ துஜப் வசல் துஅதா, நீங்கள் துவா செய்யுங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள் கொடுக்கப்படும், வழங்கப்படும். எனவே என்ன அர்த்தம்? துவா கேட்கும் பொழுது அது தஷஹுதிலாக இருந்தாலும் சரி, இதே ஹதீஸை அடிப்படையாக கொண்டு மற்ற நேரங்களில் நாம் துவா செய்வதாக இருந்தாலும் சரி, அங்கு இந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். என்ன ஒழுக்கம்? முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்வது, அடுத்து ரசூல் மீது சலவாத்து சொல்வது, அடுத்ததாக தன்னுடைய துவாக்களை தன்னுடைய ஹாஜத்துகளை அல்லாஹ்விடம் கேட்பது. இந்த வழிமுறையை நாம் தஷஹுதிலும் கடைபிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் தன்னுடைய பிரார்த்தனைகள் பொதுவாக இரு கைகளை உயர்த்தி துவா செய்யும் பொழுதும் எடுத்த உடனே யா அல்லாஹ் எனக்கு இதுதா, இதை விட்டு பாதுகாத்து விடு என்று உடனே தன்னுடைய துவாக்களை கேட்க தொடங்கி விடாமல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், குறைந்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் புகழளித்தும் அல்லாஹ்விற்கு. அடுத்து வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், குறைந்தது இந்த சின்ன வார்த்தைகளை கொண்டு. ஆம், இன்னும் நாம் அதிகப்படுத்தினால் சலவாத்தை, பெரிய பெரிய சலவாத்தை ஓதினால் இன்னும் சிறந்தது. அல்லாஹ்வை இன்னும் அதிகமாக புகழ்ந்தால் அது இன்னும் சிறந்தது. குறைந்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் என்று சொல்லிவிட்டு அடுத்து ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா என்று தன்னுடைய தேவைகளை நாம் அடுத்து கேட்க தொடங்க வேண்டும். எனவே அல்லாஹ்வை புகழ்ந்து ஸலவாத்து சொல்லி பிறகு தன்னுடைய தேவைகள், இதுதான் துவா கேட்பதற்கான ஒழுக்கம். ஒரு சஹாபி வருகிறார், வந்து சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் துவா செய்கிறேன், அந்த துவாவில் எவ்வளவு நான் உங்களுக்கு ஸலவாத்து சொல்வது? மூன்றில் ஒரு பகுதி உங்களுக்காக ஸலவாத்து சொல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம் சரி, இன்னும் அதிகப்படுத்தினால் நன்றாக இருக்கும். அடுத்த இந்த சஹாபி, அப்படி என்றால் யார சொல்லா, பாதி பாதி நேரம் துவா கேட்டு பாதி நேரம் உங்களுக்கு ஸலவாத்து சொல்வது என்று ஒதுக்கி விடவா? ரசூல் சொன்னார்கள், ஆம் சரி, இன்னும் அதிகப்படுத்தினால் அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து அந்த சஹாபி சொன்னார்கள், மூன்றில் இரண்டு பகுதி ஸலவாத்து சொல்லிவிட்டு ஒரு பகுதி நேரம், துவாவுடைய ஒரு நேரம் மாத்திரம் என்னுடைய தேவைகளுக்காக நான் வைத்துக் கொள்ளவா? ரசூல் சொன்னார்கள், ஆ சரி, ஆனால் இன்னும் நீங்கள் ஸலவாத்து அதிகப்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். அதற்கு அந்த சஹாபி, முழுமையாகவே உங்களுக்காக நான் ஸலவாத்து சொல்வதற்காகவே என்னுடைய நேரங்களை, துவாவுடைய நேரங்களை ஒதுக்கி விடவா என்று கேட்க ரசூல் சொன்னார்கள், ஆம், நீங்கள் எவ்வாறு செய்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். எனவே அந்த விதத்தில் ஸலவாத்து சொல்வது, அல்லாஹ்வை புகழ்வது, இது மிக முக்கியமானது துவாக்களிலே. அது நம்முடைய துவாக்களை சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணங்களாக அது இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே இறுதி கட்டமாக இன்ஷா அல்லாஹ் தொழுகையுடைய சட்டங்களை, சலாம் தொடர்பான விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தொடர்ந்து மார்க்க கல்வி தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.